Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல்லேருந்து பார்த்துருங்க. ப்ரொஃபைல்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு மாசான ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இப்படி வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து ப்ரொஃபைல்லேருந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடியாத டீட்டெயிலாக வந்து பார்த்துலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா அவங்க alight motion application தான். ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பையில் இருக்கும். உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் செலக்ட் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் கலர் பர்சன் பண்ண கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க் மிஸ் பண்ண வந்து மேக் பண்ணி அதுக்கான டேரக்டான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி புக் மார்க் வந்து ஃபஸ்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தா நீங்கள் வந்து புக் மார்க்ஸ் வந்து ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா சம் மியூசிக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா சம் லிரிக்ஸ்க்கான லேயர்லாம் இருக்கும். இதில் பார்த்தா நீங்கள் வந்து ஃபாண்ட் வந்து இதுக்கான ஃபாண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தர ஃபாண்ட் வந்து ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் ஒரு ஆப்ஷன் பாருங்கள். இல்லை ரைட் சைட் டவுனில் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியா ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இருங்க, நான் வேறு பிக்கில் ஆல்ரெடி இந்த பிக்கில் நீங்கள் ப்ரைவ் பார்த்துருப்பேன். நான் வந்து வேறு பிக்கில் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். சரி, இந்த பிக்கை செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் மேலே 3 ஆட் போட்டு ஒரு சர்க்கிள் மார்க் மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பேசன் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி நான் வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துடுறேன். நீங்கள் வந்து கீழே வந்து கரெக்டாக ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க. கரெக்டாக கீழே இருக்க எல்லா லிரிக்கும் டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த லிரிக் எல்லாமே டாப்பில் வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து ஷோ ஆகும். இருங்க, நான் வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன். ஓகே, கரெக்டாக அந்த டாப் லேயர் we ஒன்று அதுக்கே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணுவேன், இது வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. லாஸ்ட் வரையும் ஸ்க்ரோல் பண்ணி இப்போ அந்த இமேஜில் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போனால் இப்போ வந்து இந்த இமேஜுக்கும் மேலே இருக்க கலருக்கும் ஷூட் ஆகல. நம்ம வந்து கலர் வந்து மெர்ஜ் பண்ணலாம். அதுக்கு வந்து அந்த டாப் லேயர் we ஒன்று வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி எஃபெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அந்த கண்ணாடி வந்து ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணால் க்ரீன் கலராக ஷோ ஆகும். ஆனால் ஆல்ரெடி யூஸ் பண்ண பிக் வந்து க்ரீன் கலர் யூஸ் பண்ணி அதனால ஷோ ஆகுது. இப்போ இந்த 3 லைன் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா கலர்னு சொல்லிட்டு கலர் 1 கலர் 2 இல்லை ஃபஸ்ட்டு கலர் 1 கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். சாரி, மேலே இந்த நிப்பிள் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த கலர் இந்த எந்த கலர் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கரெக்டாக இந்த இடத்துல பைக் இந்த அவுட்டரில் இந்த மூவ் பண்ணுறல இது வந்து உங்கள் இந்த இங்கே ஃப்ரேமில் இருக்க பேஜ் ஃபோட்டோவில் எந்த கலர் வேணுமோ அந்த கலர் வந்து கிளிக் பண்ணிவிட்டா இது மாதிரி வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட்டு போயிட்டு நெக்ஸ்ட்டு அதே இந்த கலர் 2 போயிடுங்க. அந்த ஸ்கொயர் வந்து கலரை கிளிக் பண்ணிட்டு சேம் அதே நிப்பிள் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒன்று கலர் வந்து ப்ளேஸ் பண்ணி விட்டுருங்க. சிம்பிளாக இந்த கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து மெர்ஜ் ஆகிடும். இல்லை கலர் வந்து சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா கலர் நீங்கள் சாய்ஸ் தான், எந்த கலர் வேணால் நீங்கள் மேலே வந்து கொடுக்கலாம். ஒயிட்டில் கூட கொடுக்கலாம். இது மாதிரி கூட டபுள் கலராக கூட கொடுக்கலாம். இப்போ இதில் ஒரு கலர், இந்த சைடு வந்து இன்னொரு கலர் இது மாதிரி கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். உங்கள் சாய்ஸ் தான். பிளாக் அண்ட் ஒயிட்டு எப்படின்னா வந்து கொடுக்கலாம். நான் சொன்ன இந்த ஸ்டெப் வந்து யூஸ் பண்ணுங்கள், பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி வந்து நான் ஃபஸ்ட்டு நிப்பிள் சொன்னல, இது மாதிரி நிப்பிளில் வந்து ஒரு சைடு ஒரு கலர் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணி சேஞ்ச் மாதிரி வந்து கொடுத்துங்க, பார்க்க ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதே நீங்கள் வந்து இந்த எஃபெக்ட் ஆட் பண்ணலன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ரொம்ப பிளாக்காக தெரியும். அதே இந்த கலர் யூஸ் பண்ண சொல்ல கொஞ்சம் மேலே வந்து ஒயிட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பார்த்து ரொம்ப சூப்பராக தெரியும். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் சிம்பிளாக என்ன பண்ணணும்னா ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே இந்த இமேஜில் இருக்கிற வந்து லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக செட்டாக செக் பண்ணிவிட்டு அந்த இமேஜில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி எஃபெக்ட் போங்க. இங்கே பார்த்தா ஆட் எஃபெக்ட்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு மேலே சர்ச் ஐகானில் இருங்க. சர்ச் ஐகானா இங்கே பார்த்தா மூவ் அண்ட் ட்ராஸ் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரேண்டம் டஸ்ட்பின்னு சொல்லிட்டு செகண்ட் ரோலில் தேர்டாக இருக்கும் பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு டூ மச் சொல்லிட்டு தேர்ட் ஒரு எஃபெக்ட்டில் அது வந்து ஆட் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். வந்து மேக்னிடியூட் வந்து ஒரு 7 சம்திங் வைங்க, 7க்கு மேலே வைக்காதீங்க, கரெக்டாக 7 சம்திங் வச்சு விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்து செக் பண்ணுங்கள். இப்போ அந்த இமேஜ்க்கு வந்து ஒரு வைப்ரேட் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா நெக்ஸ்ட் ஆல தான் நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இல்லை மேலே வந்து இந்த லிரிக் இருக்குல்ல வாட்டர் மார்க், அதை வந்து கிளிக் பண்ணி எடிட் டெக்ஸ்ட் வந்து உங்கள் நேம் வந்து ரீஎடிட் வந்து பண்ணி டிக் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக மேலே இருக்க செட்டிங் ஆட் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் சிசி எதுனா ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். சிம்பிளாக சிசி வந்து சொல்கிறேன் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு. ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள், இந்த ஒரு ஷேப் ஆட் பண்ணிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணி ஃபில் காம் செலக்ட் கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வரை எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் போய்ட்டு காப்பி பேக்ரவுண்ட் வந்து ஆட் பண்ணுங்கள். கீழே அதர்ஸில் போயிட்டிங்கன்னா ஃபஸ்ட் தேர்டாக இருக்கும் காப்பி பேக்ரவுண்டு, அது வந்து கிளிக் பண்ணால் ஸ்டாண்ட் ஹெட்டிங்க்கு வந்து கிளிக் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக ஆட் எஃபெக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கலர் அண்ட் லைட் போங்க. கலர் அண்ட் லைட்டில் போயிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சேஷன் வைப்ரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இப்போ அது வந்து அந்த ஸ்டேஷன் வைப்ரன்ஸுக்கான 3 லைன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒரு 10 சம்திங் வச்சுங்க. கீழே வைப்ரன்ஸ் வந்து ஒரு 2 இல்லை 1.23 வச்சுங்க. இப்போ வந்து பாருங்கள், இன்னுமே உங்களுக்கு வந்து கலர் டோன் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நீங்கள் சிம்பிளாக மேலே சரி லேட் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிட்டு வீடியோ கரெக்டாக செலக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. வீடியோக்குள்ளே எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணிங்க. இதான் மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்காக நான் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.